ஹாய் வியூவர்ஸ், தேர்தல் களம் யார் யாருடன் கூட்டணி, யார் யாருடன் நேரடி போட்டி என்ற விவரத்தை அலசுகிறது உங்கள் யூடியூப் சேனல் சேகர். நடந்து முடிந்துள்ள கூட்டணி இடஒதுக்கீடு பங்கீட்டு அதன்படியில் திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள விசிகானது சிதம்பரம் தொகுதியிலும் விழுப்புரம் தொகுதியிலும் போட்டியிடுவதாக கூட்டணி கட்சிகள் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்ட நிலையில் சிதம் சிதம்பரம் தொகுதியில் தொல் திருமாவளவன் விசிக தலைவர் போட்டியிடுகிறார். இவரை எதிர்த்து யார் போட்டியிடுறாங்கனாக்கா பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடுவதாக சொல்லப்படுகிறது. இது வரைக்கும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் வெளியிடப்படவில்லை. கடந்த தேர்தல் ஒப்பிட்டு பார்த்தா பாட்டாளி மக்கள் கட்சியே தனித்தொகுதியில் தொல் திருமாவளவனை எதிர்த்து போட்டியிடுவதாக தகவல் சொல்லப்படுகிறது. இன்னும் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி முடிவு பற்றி எடுக்கவில்லை. கூட்டணி யாருடன் இருப்பார்கள் என்று இன்னும் அறிவிப்பு வெளியாகவில்லை. கூட்டணி குறித்து விருப்ப மனுவும் வாங்கவில்லை. தேர்தலில் போட்டியாளர் யார் என்றும் இன்னும் அறிவிப்பு வெளியாகவில்லை. இது குறித்து உங்களுக்கு யாரேனும் போட்டியிட விருப்பம் இருந்தால் இந்த கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.